அனைத்து இனமான சூரியகுல சோழமுத்தரையர் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கள்ளர் முன்னேற்ற சங்கம் அப்படிங்கிற அமைப்பின் சார்பில் தமிழ்நாட்டில் வாழக்கூடிய முத்தரையர்களுக்கும் வடநாட்டில் வாழக்கூடிய பாளையக்கார நாயக்கர், பாளையக்கார நாயுடு, முத்துராஜா, முத்திரியர் இவர்களெல்லாம் தெலுங்கர்கள், வளையர்கள் என்பவர்கள் தான் தமிழர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிவை கள்ளர் முன்னேற்ற சங்கம் சார்பில் வச்சிருக்காங்க. என்னுடைய முதல் கேள்வி என்னன்னா, முத்தரையர்களுக்கும் கள்ளர்களுக்கும் சாதி ரீதியாக ஏதேனும் தொடர்பு இருக்கான்னு கேட்டா கிடையாது. நீ சார்ந்த கள்ளர் சமூகத்திலேயே பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. கள்ளர்களுக்கும் அகமுடையார்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு அகமுடையார் சமூகத்தை சார்ந்த சில உறவுகள் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான உன் சமூகத்திலேயே பல பிரச்சனைகள் போய் கொண்டு இருக்கு. அதை கேட்க உனக்கு தெம்பு திராணி இல்லை. நான் சார்ந்த முத்தரையர் சமூகத்திற்கும் நீ சார்ந்த கள்ளர் சமூகத்திற்கும் எந்த தொடர்புமே இல்லை. அப்புறம் என்னை பற்றி கேட்க உனக்கு என்ன தகுதி இருக்கு? நீ சார்ந்த முக்குலத்தோர் சமூகத்தில் வாழக்கூடிய அகமுடையார் சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் கள்ளர் என்பவர்கள் அந்த காலத்தில் திருடர்கள், தற்போது வரலாற்றை திருடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கேட்க உனக்கு தெம்பு திராணி தகுதி இல்லை. ஆனால் அதை விட்டுட்டு முத்தரையர் என்பவர்கள் ஒன்று சேரக்கூடாது அப்படிங்கிற ஒரு கீழ்த்தனமான எண்ணத்தோடு ஒரு சமூகத்தை இழிவுபடுத்தும் வகையில், ஒரு சமூகத்தை மொழி வாரியாக பிரிக்கக்கூடிய வகையில் தேவையில்லாத ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்க. ஏற்கனவே முத்திரைகளை சுரண்டி சுரண்டி தான் அரசியல் அதிகாரத்தில் இருக்கீங்க அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஐயா, நாங்கள் சொல்றதை நீங்கள் முதல்ல கேட்டுக்கோங்க. நாங்கள் எங்களை தமிழனா எங்கு காட்டணுமோ அங்கு தமிழனா காட்டுவோம், எங்கு தெலுங்கனா காட்டணுமோ அங்கு தெலுங்கனா காட்டுவோம். அது ஒட்டுமொத்த முத்தரையர் சமூகமே எடுக்கக்கூடிய ஒரு முடிவு. இதை பற்றி பேச உனக்கு என்ன வேலை இருக்கு? ஐயா, முதல் முதலில் தமிழுக்கு மெய்கீர்த்தி எழுதியவர் பேரரசர் இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர். முதன் முதலில் மெய்கீர்த்தினா என்னன்னு அவர் தான் அறிமுகப்படுத்தினார். அது மட்டுமல்லாது எல்லா மன்னருமே தன்னை பற்றி புகழ்ந்து எழுவதைத்தான் மெய்கீர்த்தி அப்படின்னு ஒரு வழக்கமாக வச்சிருந்தாங்க. ஆனால் பேரரசர் இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர் மட்டுமே தமிழுக்கு முதல் முதலில் மெய்கீர்த்தி எழுதினார். அந்த மாமன்னர் பேரரசர் இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர் என்ன தெலுங்கனா? இன்றைக்கு சோழனின் சொர்க்க பூமி தஞ்சாவூர் அப்படின்னு பெருமையா சொல்றல்ல, அந்த தஞ்சை மண்ணிற்கு தஞ்சாவூர் என்று பெயர் வரை காரணம் எமது முப்பாட்டன் கரிகால சோழன் வழிவந்த ரேநாட்டு சோழரான தனஞ்சய முத்துராஜா என்ற எம் மன்னரின் பெயர்தான் தனஞ்சய ஊர் என்று வைக்கப்பட்டு அது காலப்போக்கில் தஞ்சாவூர் என்று மருவியது. அந்த தனஞ்சய முத்துராஜா என்ன தெலுங்கனா? இன்றைக்கு நீர் மேலாண்மைக்கு வித்திட்டவர்கள் தமிழர்கள் அப்படின்னு பெருமையா கல்லணையை சொல்றல்ல, அந்த கல்லணையை கட்டியவர் எம் முப்பாட்டன் கரிகால சோழ முத்தரையன். அவர் என்ன தெலுங்கனா? முதலில் கள்ளர்கள் என்பவர்கள் அந்த காலத்தில் ஆடு மாடு திருடி பிழைப்பு நடத்தியவர்கள் தான் நீங்கள்.
அதை மறந்துட்டு பேசாதீங்க. நீங்க ஆடு மாடு மற்ற செல்வங்களை திருடுனீங்க, ஆடு மாடு அப்படின்னு மற்ற செல்வங்களை திருடுனீங்க அப்படின்னு அதிலிருந்து நாட்டு மக்களை காப்பாற்றுவதற்காக காவல்காரர் அப்படிங்கிற ஒரு பிரிவையே உருவாக்கியவர்கள் எங்கள் முத்தரையர்கள். ஆடு மாடு திருடி பிழைப்பு நடத்திய உனக்கே இவ்வளவு தெனாவட்டு இருந்தால் உன்னை விரட்டி அடிப்பதற்காக காவல்காரர் என்ற ஒரு பிரிவையே உருவாக்கிய எங்களுக்கு எவ்வளவு தெம்பு திராணி இருக்கும் என்பதை மறந்துடாத. யாரையோ ஒரு நபரை ஒருமையில பேசுறதோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்தையோ இழிவுபடுத்தி பேசுறதோ எங்கள் நோக்கம் அல்ல. அனைத்து சமூகத்தையுமே ஒன்றிணைத்து அண்ணன் தம்பியாக அங்காளி பங்காளியாக எங்களின் முன்னோரின் மரபுப்படி வாழக்கூடிய ஒரு சமூகம் தமிழ்நாட்டில் இருக்கிறது என்றால் அதில் முத்தரையர் சமூகமும் ஒன்று என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். இதுபோன்று எங்கள் சமூகத்தின் மீது தொடர்ந்து தவறுதலான கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவிடுவதை இதோட முடிச்சுக்கோங்க. இல்லை என்றால் தமிழகம் தழுவிய அளவில் ஒரு மிகப்பெரிய கலவரத்தை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடும் என்பதனை பதிவின் சார்பில் எச்சரித்துக் கொள்கிறோம். நீங்கள் இது போன்று ஒரு தவறுதலான பதிவை வைப்பதால் ஒட்டுமொத்த கள்ளர் சமூகமுமே ஒரு தவறான சமூகமாக கருதப்படுகிறது என்பதை நினைவில் வைத்து பேசுங்கள். மேலும் இது போன்ற தவறுதலான தகவல்கள் சமூக வலைதளங்களில் பதிவிட்டால் முத்தரையர் ஒருங்கிணைப்பு குழுவின் சார்பில் கடும் கண்டனத்தை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடும் என்பதை இந்த பதிவின் வாயிலாக நான் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என்றும் மாண்புமிகு மாவீரர் சேர்வையார் ஐயாவின் நல்லாசியோடு வரலாற்றையும் வருங்கால தலைமுறையின் அரசியலை மீட்டெடுப்போம். நன்றி, வணக்கம். இவன் முத்தரையர் ஒருங்கிணைப்பு குழு, தமிழ்நாடு.